தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்க்கும்போது ஒரு சிலர் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுவாங்க. அதுக்கு பதில் என்ன பண்ணுன்னா, சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சிட்டு டேரெக்டாக பெருசு பெருசாகவே சேர்த்தோம் அப்படின்னா நம்மளோட சாம்பாரோட டேஸ்ட்டும் அதிகரிக்கும். அதே நேரம் அந்த வெங்காயம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பட் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடும்போது அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் வந்து குறையுது. ஸோ சாம்பாரில் வந்து டேஸ்ட்டு வந்து கூடுதலாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக சின்ன வெங்காயத்தை வந்து முழுசு முழுசாக இப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து ரெண்டாவது டிப் என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து பொதுவாக முள்ளங்கி சாம்பார்லாம் ஒரு சிலர் வந்து பண்ணும்போது ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உண்டான டிப்பு தான். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகளை வந்து வதக்கிட்டு நம்ம சாம்பார் வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கியை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிட்டு நம்ம செய்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து அருமையாக இருக்கும். அந்த முள்ளங்கி சாம்பார் வந்து வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அடுப்பு வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் பெருசு பெருசாக வந்து முள்ளங்கியை கட் பண்ணி போட்டுட்டு நீங்கள் எந்த வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் கூடவே வந்து சேர்த்துக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிக்காமல் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம காய் வந்து வதக்கிறதுக்கு எண்ணெயோ எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. வெறும் கடாயிலே வந்து அப்படியே வந்து நம்ம வதக்கிட்டு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு இந்த டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயமும் நல்லா வதங்கி இருக்கும், முள்ளங்கியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் ஒரு சில டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட சமையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி வச்சுருக்க கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் கூட வராது. வாங்கி ஒரு 1 ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடி போயிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உண்டான டிப்பு தான் நான் வந்து அரைக்கீரை வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் மறுநாள் தான் வந்து அந்த தனித்தனியாக வந்து கிள்ளணும். ஸோ எதுக்கு என்ன பண்ணுறது, அந்த கீரை வந்து வாடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு உண்டான டிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது போல் ஒரு பெருசாக வந்து அந்த கீரைக்கு தகுந்தாற் போல் பெருசாக வந்து நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே கீரையை இப்படி சுற்றி வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து இருக்குதுங்க. காலையில் வாங்கி வச்சது நான் இது போல் சுற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நைட் ஆகுது. இது வரைக்கும் பாருங்கள் ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம எப்படி வாங்கினோமோ அதே போலவே இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜு இல்லைன்னா இது போல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கீரை வந்து கிள்ளிட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணலாம்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து அப்படியே வந்து பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து கீரையை வாங்கி வச்சுட்டு எப்போ வந்து டைம் இருக்கோ அப்போ தான் வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா. அதுக்குள்ளே வந்து கீரை வாடி போயிடும். ஸோ அது வாடாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நாலாவது டிப்பு, இது போல் தரையில் வந்து பார்த்திங்கன்னா மாவெல்லாம் சிந்தி இருக்கும். இது வந்து நான் களி கிண்டும் போது கீழே வந்து மாவு சிந்திருச்சு. இதை வந்து நம்ம எப்படி எடுக்கிறது அதை தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா முரமெல்லாம் வச்சு வாருவோம். அந்த தரை வந்து ஈரமாக இருந்தது அப்படின்னா முரம் வச்சு வார முடியாது இல்லைங்களா. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அதே நேரம் ரொம்ப ஈஸியாக வந்து எடுத்துடலாம். தரையும் வந்து கொஞ்சம் கூட ஒரு டஸ்ட்டு வந்து இருக்கவே இருக்காது.
இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஈரத்தன்மையாக இருக்குது. அந்த சாதமெல்லாம் கொஞ்சம் ஈரத்தன்மையோடு இருக்குது. அடுத்து வந்து ராகி மாவு அதில் கொஞ்சம் ட்ரையாக வந்து இருக்குது. இதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இது போல் ஒரு வேஸ்ட்டான நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு லைட்டாக வந்து டேப்பில் நனைச்சி கொண்டு வந்துடுறேன். இது போல் வந்து நனைச்சி கொண்டு வாங்க. ரொம்பவும் வந்து தண்ணியில் காட்டணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு டேப்பில் அந்த பேப்பரை காட்டிட்டு அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா ரொம்ப நீங்கள் இது பண்ணிங்கன்னா பேப்பர் வந்து கிழிஞ்சு போயிடும். ஜஸ்ட்டு தண்ணியில் காட்டிட்டு இது போல் வந்து எந்த இடத்துல வந்து அந்த மாவெல்லாம் சிந்தி இருக்கோ அதை இப்படி வந்து தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த இடம் வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து தொடப்பம் வச்சு வாரிட்டு தூக்கி போட்டுருவோம். பட் ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா ஒரு ஈரத்தன்மையோடு சேர்ந்து ஒரு மாவு வந்து கலந்து கீழே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு வேஸ்ட்டு கிளாத்தில் வந்து தொடச்சி போடுவோம். அது தொடச்சி போட்டாலுமே சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் வேஸ்ட்டாக இருக்க நியூஸ் பேப்பர் கொண்டு நாம் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக வருது. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக க்ளீன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வீட்டில் வந்து சின்ன சின்னதாக இது போல் டிப்பெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். அதே நேரம் எந்த விதமான ஒரு டென்ஷனுமாகவே இருக்காது. பாருங்கள் க்ளீனாக வந்துருச்சு. இப்போ வந்து இந்த பேப்பர் வந்து தூரம் தூக்கி போட்டுடலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு சில டிப் இல்லைனாலும் ஒரு சில டிப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.